உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் என்றாலே ஆன்மீக மாதம். அதிலும் ஆடி மாதம் அன்று வரும் ஆடிப்பூரம் மிகவும் சிறப்பான ஒரு நாள், அம்மனுக்கு உகந்த ஒரு நாள். அந்த சிறப்பான ஆன்மீகமான ஆடிப்பூரத்தை பற்றி பார்ப்போம். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் அம்மனின் அருளை பெறுவதற்குரிய மிக விசேஷமான நாளாகும். பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் இந்த நாளில் அம்மனின் சக்தியும் உச்சத்தில் இருக்கும். அம்மனின் அருளை பெறுவதற்காக சித்தர்களும் முனிவர்களும் இந்த நாளில்தான் தங்களின் தவத்தை துவங்கினார்கள். அம்மன் நித்திய சுமங்கலி ஜெகன்மாதா உலகத்திற்கே தாயானவள் என்பதால் ஆடி பூரத்தன்று அவளை மகிழ்விப்பதற்காக வளைகாப்பு உற்சவம் நடத்தப்படுகிறது. திருமண வரம், குழந்தை பாக்கியம் போன்று தீராத மன கஷ்டத்தையும் தீர்த்து வேண்டுதல்கள் அனைத்தையும் உள்ளம் மகிழ்ந்து அம்மன் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாள் இந்த ஆடிப்பூர திருநாளாகும். அம்மனை வழிபட்டு அம்மனின் அருளையும் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு ஏற்ற ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாள் ஆடிப்பூர திருநாளாகும். இதை திருவாடிப்பூரம் என்றும் சிறப்பித்து சொல்வதுண்டு. ஆடிப்பூர விழா சைவ வைணவ வேறுபாடின்றி அனைத்து அம்மன் கோயில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படும். இது ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அவதரித்த நாளாகவும் அன்னை உமாதேவி உலக உயிர்களை காப்பதற்காக அவதரித்த நாள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆடிப்பூர வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் என்பதால் காலையிலேயே இந்த வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பாகும். வாழ்க்கையில் அனைவரும் ஒரு தேடல் என்பது இருக்கும். அந்த தேடலை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாள்தான் இந்த ஆடிப்பூர திருநாள். நட்சத்திரங்களில் பூரம் மிகவும் சிறப்பான நட்சத்திரமாகும். பூரம் என்ற சொல்லுக்கு முழுமை, நிறைவு என்று பொருள். ஒரு விஷயத்தை பூரம் முழுமையடைய செய்யக்கூடிய சக்தி ஆடிப்பூர நாளன்று செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு உண்டு. திருமணம் நடக்கவில்லை, வேலை கிடைக்கவில்லை, தொழிலில் முன்னேற்றமே இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி இனி நடக்கவே நடக்காது என நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆடிப்பூரத்தன்று மிக எளிமையான வழிபாட்டினை செய்து பாருங்கள். உங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். ஆடிப்பூரத்தன்று காலையில் ஒரு சிறிய தட்டில் ஒரு கைப்பிடி அளவிற்கு தாழம்பு குங்குமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த குங்குமத்துடன் பன்னீர், ஜவ்வாது, ஏலக்காய் பொடி ஆகியவற்றை சேர்த்து மஞ்சளில் பிள்ளையார் பிடிப்பது போல் பிடித்து கொள்ளுங்கள். தாழம்பூ நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் சாதாரண குங்குமத்தை கூட பயன்படுத்தலாம். இவற்றோடு சந்தனம் வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம். அனைத்தையும் ஒன்றாக கலந்து பிள்ளையார் போல் பிடித்து வைக்க வேண்டும்.
இதைச் சுற்றி மூன்று எலுமிச்சை பழங்களை வைக்க வேண்டும். வீட்டு வாசலில் மாவிளை தோரணம் கட்டி வைக்கலாம். முடியாத பட்சத்தில் ஒரு மாவிளையாவது தொங்க விடலாம். இப்போது பூஜை அறையில் பிள்ளையார் போல் பிடித்த குங்குமக் கலவையை சக்தி வடிவமாக நினைத்து தீபமேற்றி தூப தீப ஆராதனை காட்ட வேண்டும். நைவேத்தியமாக ஏதாவது இனிப்பு படைத்து வழிபடலாம். இந்த குங்குமக் கலவையில் இருந்து வரும் மனம் உங்கள் வீட்டிற்கு அம்மனை அழைத்து வந்துவிடும். ஸ்ரீசக்தி ஓம் சக்தி என்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி உங்களின் வேண்டுதலை அம்பாளிடம் சொல்லி வழிபட வேண்டும். பூஜை அனைத்தும் முடித்த பிறகு அந்த குங்குமத்தை அப்படியே வைத்து விடுங்கள். இதற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து குங்குமத்தால் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர வேண்டும். பூஜையில் வைத்த எலுமிச்சை பழத்தை எடுத்து சாறு பிழிந்து குடித்து விடலாம். இது பராசக்தியின் சக்தியை உள்வாங்கிய பழம் என்பதால் உடலில் உள்ள நோய்கள் அனைத்தையும் விலக்கிவிடும். இப்படி வழிபடும் போதும் அம்மனே வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வதை உங்களால் உணர முடியும். இந்த குங்குமத்தை வெளியில் செல்லும் போது தினமும் இட்டுக்கொள்ளலாம். வீட்டிற்கு வரும் சுமங்கலிக்கும் கொடுக்கலாம். அப் அதை அப்படியே வைத்திருந்து அடுத்த வருடம் ஆடிப்பூரம் அல்லது ஆடி மாதத்தில் நீர்நிலைகளில் சென்று கரைத்து விடலாம். பிறகு மீண்டும் புதிதாக குங்குமத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வேறு ஒரு வேண்டுதலை வைத்து வழிபடலாம். இந்த குங்குமம் வீட்டில் இருக்கும் போதும் வீட்டில் தெய்வ சக்தியானது இருந்து கொண்டே இருக்கும். இதனால் இனி நடக்கவே நடக்காது என வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கை கைவிட்ட விஷயம் கூட நடந்துவிடும். எனவே ஆன்மீக அன்பர்களே, ஆடிப்பூரத்தன்று அம்மனை நினைத்து வழிபடுங்கள். வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற்று வாழுங்கள். புன்னை நல்லூர் மாரியம்மா, புவிதனையே காருமம்மா, தென்னை மரத்தோப்பிலம்மா, தேடியவர் கருளும் அம்மா, வெள்ளை மனம் கொண்ட அம்மா, பிள்ளை வரம் தாரும் அம்மா, கள்ளமிழா காளி அம்மா, உள்ளமெலாம் நீயே அம்மா, கண் கண்ட தெய்வம் அம்மா, கண்ணோயை தீர்த்திடம்மா, பெண் தெய்வம் நீயே அம்மா, பேரின்பம் அளித்திடம்மா, வேப்பிலையை அணிந்த அம்மா, வெப்பு நோயை நீக்கிடம்மா, காப்புதனை அணிந்த அம்மா, கொப்புளங்கள் ஆற்றிடும் அம்மா, பாலபிஷேகம் அம்மா, பாசத்தினை கொடுத்திடம்மா, காலார நடக்க வைத்தே காலனையே விரட்டிடம்மா, ஆயிரம் பேர் கொண்ட அம்மா நோயின்று காத்திடம்மா, தாயினது பாசம் தன்னை சேய் எனக்கு அருளிடம்மா, வேனில் கால வேளையம்மா உந்தன் மேனிதனில் வேர்க்குதம்மா, இளநீரில் குளித்திடம்மா இன்னருளை ஈந்திடம்மா, தேனில் அங்கு குளித்திடம்மா வானின் மீது உளவிடம்மா, வளமாற வாழ்த்திடம்மா, வளமாற வாழ்த்திடம்மா, வாயார வாழ்த்திடம்மா, வாயார வாழ்த்திடம்மா. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.